Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது TN 32 AA 8359. வண்டியில் நம்பர் இல்லை, பம்பர் புதுசாக போட்டிருக்கிறாங்க, வண்டியோடு வரல. வண்டி Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake. வண்டி வந்து டிப்பரோட சேர்த்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு தனியாக இன்ஜின் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், டிப்பரோட செட்டாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். டயர் பாருங்கள், ஃப்ரண்ட் டயர்லாம் ஃபுல் பட்டன் இருக்குது. பேக் டயரு 30% தான் இருக்குது. 2012 மாடலு, 2 ஓனரு. வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நிறைய பேர் டிப்பரோட செட்டாக வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதனால் செட்டாக பார்த்து எடுத்து போடுறோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் வண்டியை நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஓகேன்னா மட்டும் எடுக்கலாம். ரெக்கார்டு நான் கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். சேனல் மூலம் வரும்போது ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துடலாம். வண்டி மேலே இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. நேரில் வந்து பாருங்கள். டிப்பரை பாருங்கள், நல்லா இருக்குது. டிப்பரெல்லாம் பாருங்கள், நல்லா கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. ஒரு 90 பாயிண்ட்டு டிப்பரு. டிப்பரில் வந்து 20 குறுக்கு சேனல் இருக்குது. பழைய டிப்பரு, நல்லா ஹெவியான டிப்பரு, நல்லா இருக்குது. டயரெல்லாம் கூட நல்லா கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பிடிக்கும். டிப்பரு வண்டியை ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் நல்லா ஹெவியாக இருக்குது. 90 பாயிண்ட்டு, 2012 Mahindra 575 டிராக்டரோடு இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டி டிப்பர்லாம் மேலே பாருங்கள். டிப்பர் பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா இருக்குது, எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. செகண்ட்ஸில் டிப்பர் வேணுன்றவங்களுக்கு, செட்டாக வேணுன்றவங்களுக்கும் இது கரெக்டாக இருக்கும். டிப்பரும் வண்டியும் சேர்த்து 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. உங்களுக்கு வண்டி தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், டிப்பர் வேணும்னாலும் தனியாக வாங்கிக்கலாம். நேரில் வந்தால் தான் அதை பார்த்து சொல்ல முடியும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டிக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் கிடைக்கும், டிப்பருக்கு கிடைக்காது. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஒரு 2 ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும் வண்டிக்கு. மீதி இப்போ டிப்பருக்கு நீங்கள் சேர்த்து தான் போட்டுக்கணும். டிப்பரெல்லாம் நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்குது. பிளாட்ஃபார்மு எந்த டேமேஜும் இல்லை, அரிப்பும் இல்லை. சைடெல்லாம் கூட பாருங்கள், அரிப்பு இருந்ததெல்லாம் கூட நல்லா வெல்டு வச்சுருக்குறாங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். வண்டியும் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 2012 மாடலு, 2 ஓனரு. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஆயில் பிரேக்கு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி 2012 மாடல், Mahindra 575, 2 owner, oil brake, ordinary steering, tipper இருக்குது. ஹூக் பெட்டும் புதுசாக போட்டிருக்கிறாங்க, பம்பரும் புதுசாக போட்டிருக்கிறாங்க. டிப்பர் வந்து பழைய டிப்பர் தான், செகண்ட்ஸில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.